தினமும் ஒருத்தர் கோடீஸ்வரராக போறாங்க. கேரள லாட்டரியில் வந்தாச்சு மாற்றம். சேட்டன்களுக்கு பணமழைதான். கேரளாவில் லாட்டரி சீட்டில் புதிய மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. எழுபது லட்சம் ரூபாய், எண்பது லட்சம் ரூபாய் என்ற முதல் பரிசு கொண்ட லாட்டரி சீட்டுகளில் இனி முதல் பரிசு ஒரு ரூபாய் கோடியாக உயர்த்தி கேரள அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதேபோல் பரிசுத்தொகையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாற்பது ரூபாய் கொண்ட இந்த லாட்டரி டிக்கெட்டுகள் இனி ரூ எண்பதுக்கு விற்பனை செய்யப்படும். தமிழகத்தின் பக்கத்து மாநிலமான கேரளாவில் லாட்டரிக்கு தனி மவுசு உள்ளது. இந்தியாவில் லாட்டரி விற்பனைக்கு அனுமதி அளிக்கும் மாநிலங்களில் ஒன்றாக கேரளாவும் உள்ளது. மாநில அரசே லாட்டரி டிக்கெட்டுகளை விற்பனை செய்கிறது. அங்கு வருடத்திற்கு ஆறு பம்பர் லாட்டரி குலுக்கல் டிக்கெட்டுகள் மட்டுமின்றி தினம்தோறும் லாட்டரி விற்பனை நடைபெறுகிறது. லாட்டரி டிக்கெட்டுகள் இந்த பம்பர் லாட்டரி டிக்கெட்டுகளுக்கு பத்து கோடி ரூபாய் முதல் இருபத்தைந்து கோடி ரூபாய் வரை பரிசு அளிக்கிறது. ஓணம் பம்பர் லாட்டரியில்தான் இருபத்தைந்து கோடி ரூபாய் பரிசுத்தொகை அளிக்கப்படுகிறது. வாழ்நாளில் ஒருமுறையாவது நமக்கும் அதிர்ஷ்டம் அடித்துவிடாதா என்ற ஆர்வத்தில் கேரள லாட்டரி பிரியர்களும் ஆர்வத்துடன் டிக்கெட்டுகளை வாங்குகிறார்கள். டிக்கெட்டுகள் வாங்கி பணத்தை இழந்தாலும் கூட அதிர்ஷ்ட தேவதையின் பார்வை எப்படியும் ஒருநாள் நம்மீது படும் என்ற ஒரு ஆர்வத்தினால் லாட்டரி மீதான மோகம் அவர்களுக்கு குறைவது இல்லை. இதனால் கேரளா அரசு லாட்டரிகளில் கல்லா கட்டுகிறது. கேரள அரசுக்கு பெருமளவு வருவாயும் லாட்டரி விற்பனை மூலம் கிடைக்கிறது. கேரளாவில் தினமும் நாற்பது ரூபாய் விலை கொண்ட லாட்டரி டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படுகிறது. ஒன்று கோடி ரூபாய் பரிசு. வின்வின், ஸ்ரீசக்தி, பிப்டி பிப்டி இந்த லாட்டரி மட்டும் ரூடோட் எண்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. பரிசுத் தொகையும் ஒன்று கோடி ரூபாய் ஆகும். காருண்யா பிளஸ் நிர்மல், காருண்யா அக்டோபர் ஷயா என வாரத்திற்கு ஏழு நாளும் லாட்டரி விற்பனை நடைபெறுகிறது. இதில் புதன்கிழமை பிப்டி பிப்டி டிக்கெட்டிற்கு மட்டும் ஒன்று கோடி ரூபாய் பரிசு அளிக்கப்படுகிறது. இதர டிக்கெட்டுகளுக்கு எழுபத்தைந்து லட்சம் ரூபாய், எண்பது லட்சம் பரிசுத்தொகை வழங்கப்படுகிறது. தினசரி விற்பனை செய்யப்படும் லாட்டரி டிக்கெட்டுகளின் விலையை எண்பது ரூபாய் ஆகஸ்ட் உயர்த்த கேரள அரசு திட்டமிட்டது. அதேபோல பரிசுத்தொகையையும் ஒரு கோடியாக உயர்த்த திட்டமிடப்பட்டது. ஆனால் இதற்கு கேரள லாட்டரி விற்பனையாளர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. டிக்கெட் விற்பனை குறையும் என்று லாட்டரி பிரியர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியது. புதிய டிக்கெட்கள் அறிமுகம். இந்த நிலையில் தற்போது தினமும் ஒரு கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட டிக்கெட் முறை அமலுக்கு வந்துள்ளது. கடந்த புதன்கிழமை லாட்டரி அலுவலகங்களுக்கு புதிய டிக்கெட் வந்த நிலையில் நேற்று கடைகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது. சுவர்ண கேரளம் என்ற பெயரில் இந்த டிக்கெட் அறிமுகம் ஆகியுள்ளது.
இந்த டிக்கெட்டின் விலை ஐம்பது ரூபாய் ஆகும். முதல் பரிசாக ஒன்று கோடி ரூபாய் அளிக்கப்படுகிறது. அதுபோக சில டிக்கெட்டுகளும் மாற்றப்பட்டுள்ளன. Win win lucky star, fifty fifty Dhanalakshmi, Nirmal Suvarna Keralam, October Shaya Samriddhi என டிக்கெட் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. பரிசுத் தொகையும் அதிகரிப்பு. மே முதல் வாரத்தில் இருந்து இந்த டிக்கெட்டுகள் விற்பனைக்கு வர இருக்கின்றன. குறைந்தபட்ச பரிசுத் தொகையும் ஐம்பது ரூபாயில் இருந்து ஆகஸ்ட் நூறு உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல ஒன்று புள்ளி எட்டு கோடி டிக்கெட்டுகள் தினமும் அச்சிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் இனி தினமும் ஒருவருக்கு ஒன்று கோடி ரூபாய் பரிசுத்தொகை அடிக்கும் என்பதால் கேரள லாட்டரி பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். எனினும் இதற்கு எதிராக விமர்சனங்களும் எழுந்துள்ளன. லாட்டரி டிக்கெட்டுகளால் ஏழை எளிய மக்கள் தங்கள் சேமிப்பை எல்லாம் செலவு செய்து வறுமையில் வாடியதாலும் தற்கொலைகள் அதிகரித்ததாலும் தமிழக அரசு லாட்டரிக்கு கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தடை செய்தது குறிப்பிடத்தக்கது.